Soundharya ஆர்மி எல்லாம் தயாராக இருங்க. இந்த வீடியோவில் ஒரு குறும்படத்தை பார்க்க போகிறோம். நம்ம தலைவி சவுண்டு வந்து வேறு லெவலில் ஒரு சம்பவம் பண்ணி விட்டாங்க. இப்போ Sachana தேவி வந்து எலிமினேஷன் ஆயிருக்குல்ல, அதுக்கு இந்த வாரம் முழுக்க சவுண்டு வந்து ஒரு சம்பவம் பண்ணியிருக்கு. அந்த குறும்படத்தை வந்து போட்டிருக்காங்க. அதாவது குறி வச்சா இற வந்து விழணும் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம சவுண்டு வந்து ஒரு தரமான சம்பவத்தை வந்து பண்ணி விட்ருக்கு. ஃபஸ்ட்டு இந்த படத்தை பார்த்துங்க. இப்போது ஜெஃப்ரியும் சாச்சனாவும் அந்த கேமில் வந்து கேப்டன்சி டாஸ்கில் வந்து கலந்துக்குவாங்களா. ஒரு செகண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி வந்து அந்த பிளேட் எடுத்து அவன் வந்து கேப்டன் ஆயிடுவான். அப்போ இந்த படத்தை பாருங்கள், ஜாக்லின் வந்து சௌந்தர்யாட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி அவன் தான் விட்டு கொடுக்குறேன்னு சொன்னான்ல, அப்புறம் எப்படி அவன் வந்து அதை எடுத்தான் அப்படிங்கும்போது அப்படியே சௌந்தர்யா வந்து அந்த கிளிப்பை மாட்டிக்கிட்டே வந்து அப்படியெல்லாம் விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு நான் சொன்னேன், not good சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த இடம் உண்மையாலுமே வந்து ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதில் அந்த ஒரு அந்த ஒரு மியூசிக்கோடு வந்து போட்டிருந்தாங்க, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து Sachana பேய் குழந்தை இந்த படத்தை பாருங்கள். பேய் குழந்தைய அவங்க அம்மா உட்காந்து பேசியிருக்காங்க. அப்போ வந்து கேட்குது Sachana, அவன்கிட்ட வந்து நாமினேஷன் ப்ரீ பாஸ் இருக்குது, கேப்டன்சி எடுத்துட்டான். அப்போ வந்து நாமினேஷன் ப்ரீ பாஸ் வேஸ்ட் தானே, அவன் என்னை விட்டு கொடுக்குறேன்னு சொன்னான், ஆனால் என்னை ஏமாற்றிட்டான் அப்படின்னு சொல்லி போகும்போது அதுக்கப்புறம் இந்த படத்தை பாருங்கள். சவுண்டு அன்னைக்கு நைட்டு என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நீ கேப்டன்சி இதை வந்து விட்டு கொடுக்கக்கூடாது, ஏன்னா பெஸ்ட் பர்ஃபார்மர் நம்மளுக்கு வந்து கொடுக்கவே மாட்றாங்க, இவங்களே எப்போயா தான் கொடுக்குறாங்க, அதையும் நம்ம பயன்படுத்திக்கணும், நீ விட்டுறாத, எனக்காக விளையாடு, உன் ஃப்ரெண்டுக்காக விளையாடு, உனக்காக விளையாடு அப்படின்னு சொல்லி விளையாடு விளையாடுன்னு ஜெஃப்ரியை விளையாட வச்சுருப்பாங்க. வேறு லெவல் சம்பவம் சவுண்டு அடிக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இந்த போட்டா பாருங்க, ஜெஃப்ரி என்ன பண்ணுறான், நாமினேஷனில் ஓப்பன் நாமினேஷனில் ஒரு ஓட்டு தான் வந்துருக்கும், ரெண்டாவது ஓட்டு வா வா Sachana அப்படின்னு சொல்லி நாமினேஷன் பண்ணுவான். தர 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 அப்படிங்கிற மூமெண்ட்டு தான். குறி வச்சா இற விழணும். ஏன்னா இந்த Sachana தேவி பேய் குழந்தைய வீட்டை விட்டு தூக்கணும். அது வந்து ஒரு கேப்டன் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த வாரம் அது வெளியே போகாது, கேப்டன் ஆகிறதையும் தடுக்கணும், அதை வீட்டை விட்டு வெளியே ஏற்றணும் அப்படிங்கிற ஒரு ஸ்கெட்சு அப்படியே அழகாக வந்து அந்த வீடியோ வந்து போட்டிருக்காங்க. நான் போட்டேன்னா காப்பிரைட் சைட்டுக்கு வந்துடும். அதான் என்னால் முடிஞ்ச வரையும் கரெக்டாக பேசியிருக்கேன். உங்கள் கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.